Hi friends, welcome to Sajitha Dharmaraj YouTube channel. எப்படி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்துட்டு ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சொல்ல முடியாத அளவு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். உண்மை சொன்னால் கரண்ட் கூட போயிடுச்சு இப்போ வீடியோ எடுத்தப்போ. ஆம், இன்னைக்கு வந்துட்டு ஏன் ஹாப்பியாக இருக்கேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணட்டுமா? ஆஹ் எனக்கு வந்துட்டு ஒரு கொரியர் வந்திருக்கு. என்ன கொரியர்னா பாருங்க, நான் வந்துட்டு ஆக்ராந்தத்தில் வந்துட்டு இதை பொழிச்சு பார்த்தேன், சரியா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்ன இருக்கு இதில், என்ன அப்படி இருக்குன்னு சொல்லி அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ வந்துட்டு அதில் சாரி இருந்து பாருங்க, ரெண்டு சாரி. ஒன்று வந்துட்டு மலை அண்ணாமலைன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த அப்பா தான் அனுப்பிவிட்டது. அவங்களோட ஒரிஜினல் நேம் வந்துட்டு பாண்டியன் சாந்தி. அவங்களோட சேனல் வந்துட்டு மலை அண்ணாமலை. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்களோட சேனல் வந்துட்டு எல்லாரும் பாருங்க, சரியா? ஒன்று வந்துட்டு ராஜி ஃபேஷன் சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அவங்க தான் இது வந்துட்டு காசு ஒன்றும் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு அவங்க ஃப்ரீயாட்டு அனுப்பி விட்டாங்க. இந்த ரெண்டு சாரியும் வந்துட்டு அவங்க ஃப்ரீயாக தான் அனுப்பி விட்டாங்க. அவங்க சேனலில் போய் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் வேணும்னா அவங்க அந்த ஃபேஷன் யூடியூப் சேனல் இருக்குல்ல, அந்த அக்காவோட சேனலுக்கு போய் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க, சரியா? அது வந்துட்டு அவங்க அவங்களோட இது வந்துட்டு சென்னையில் இருக்கு. அஹ் நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ் தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல குவாலிட்டியாக இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் அவங்களோட நம்பர் கொடுக்கலாம். நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட பேசுங்க. ரெண்டு மூணு நாளில் வந்துட்டு அவங்க அனுப்பி விடுவாங்க. ட்ரெஸ் வந்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இவங்க ரெண்டு சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மலை அண்ணாமலைன்னு சொல்லுறது ஒரு YouTube channel, you fashion Raji fashion YouTube channel. இவங்க ரெண்டு பேரோட சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது வந்துட்டு அஹ், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய், டாடா.